நாம் பார்க்க இருக்கின்ற அல்லாஹுடைய இரண்டு பெயர்கள் இஸ்முல்லாஹி அல் கரீம் அல் அக்ரம். அல்லாஹுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய எல்லா பெயர்களையும், எல்லா தன்மைகளையும், எல்லா செயல்களையும், எல்லா உள்ளமைகளையும் சூழக்கூடிய அல்லாஹுடைய பெயர் அல் கரீம் அல் அக்ரம். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துன் நம்ல் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய அந்த நபி அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்க்கிறார்கள். ஜின்கள் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறார்கள். அல்லாஹுடைய அந்த அருளை பார்த்த அந்த நபி சொன்னார்கள், கால ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஃபதுல், அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிறப்பு அருள் அது. ஏன் அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான்? லியபுலுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் அவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்கின்றேனா அல்லது மாறுபட்டு வாழ்கிறேனா? குஃபுர் என்ற வார்த்தையை அல்லாஹ் நன்றிக்கு மாற்றமாக பயன்படுத்துகிறான். அல்லாஹ் அக்பர். ஷுக்குர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல், குஃபுர் அல்லாஹுவை மறுத்தல் என்ற வார்த்தை அல்லாஹ் நன்றிக்கு மாற்றமாக இருப்பதற்கும் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, யார் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினாரோ அவர் தனக்கே நன்றி செலுத்தியவராவார். வமன் கஃபர், யார் அல்லாஹுவை மறுத்தாரோ, யார் அல்லாஹ்விற்கு